அடுத்து சிஎஸ்கேவிற்கு நான்காவது போட்டி டெல்லி கிட்ட மோத போகிறாங்க. நம்ம சென்னையில் மோத போகிறாங்கன்னு தெரியுது. பட் இருந்தாலுமே பிளேயிங் 11 எப்படி இருக்கும் அப்படின்றது எல்லாருடைய எதிர்பார்ப்பாக இருக்கும். இந்த பிளேயிங் லெவலில் ஒரு முக்கியமான இளம் ஹிட்டரை வந்து கொண்டு வரதா நம்ம ஸ்டீஃபன் ஃபிளெமிங் வந்து சொல்லியிருக்காரு. ஏன் அவரை வந்து கொண்டு வராங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டொமஸ்டிக்கில் T20லலாம் வேற மாதிரியான ஒரு பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருக்காரு. அவர் அடிக்கக்கூடிய ஒவ்வொரு சிக்ஸருமே சும்மா வேற மாதிரி இருக்குது. ஸோ அந்த பிளேயரை தான் வந்து இந்த மேட்சுக்கு உள்ளே கொண்டு வர போகிறாங்க. பிளேயிங் லெவலில் டோட்டலி வந்து சேஞ்சஸ் இருக்க போகுது அப்படின்றது பிளமிங் அவர்கள் வந்து சொல்லியிருக்காரு. ஸோ இந்த சேஞ்சஸ் கண்டிப்பாக CSK அணிக்கின் அடுத்த வெற்றிக்கு ஒரு முக்கியமான பங்காக இருக்கும் அப்படின்றதுனால இப்படி ஒரு டிசிஷன் வந்து எடுத்திருக்காரு. ஸோ கேப்டன் ருத்ராஜ் கெய்க்வாட்டும் அதே தான் சொல்லியிருக்காரு. ஸோ அப்படி எந்த பிளேயரை வந்து உள்ள கொண்டு வர வராங்க, ஸோ அப்படி எந்த டொமஸ்டிக் பிளேயர் வந்து இந்த மாதிரி ஒரு பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராமகிருஷ்ணா கோஷி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளேயர் தாங்க இருக்காரு. அவர் தாங்க சும்மா வேற மாதிரியான ஒரு ஹிட்டராக இருக்காரு. CSK கேம்ப்லேயே பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பாலையுமே சும்மா நாலாபுரமும் சிதற விட்டாரு. ஸோ அவரை ஏன் வந்து ஹிட் அண்ட் டேலண்டடாக இருக்கக்கூடிய ஒரு யங்ஸ்டர்ஸை வந்து ஏன் வெளியே உட்கார வச்சிருக்கீங்கன்னு சொல்லிட்டு, ஸோ இந்த மாதிரி ஒரு யங்ஸ்டருக்கு வாய்ப்பு கொடுத்தா கண்டிப்பாக பர்ஃபார்மன்ஸ் செம்மையாக பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு இந்த மேட்சுக்கு பிளேயிங் லெவலில் கொண்டு வந்தால் நல்லா இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு ருத்ராஜ் கெய்க்வாட்டும் ஸ்டீபன் ஃபிளமிங் வந்து டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அவரை உள்ள கொண்டு வந்தால் கண்டிப்பாக ஒரு ஹிட்டிங்க்கு நமக்கு ஒரு ப்ளஸ்ஸாக இருக்கும். ஏன்னா அந்த பவர் பிளேல நமக்கு ஸ்கோர் வரமாட்டேங்குது, யாருமே வந்து அக்ரெசிவாக ஆட மாட்டேன்றாங்கன்னு சொல்லிட்டு தான் இப்போ வந்து மிகப்பெரிய ஒரு மைனஸாக CSK அணிக்கு இருக்கு. ஏன்னா மற்ற டீம் எல்லாமே பவர் பிளேல செம்ம ரன் ரேட் வச்சிருக்காங்க. நம்ம டீம் மட்டும்தான் ரன் ரேட் வந்து ரொம்பவே குறைவாக இருக்குன்றதுனால ஸோ நம்ம ஒரு ஹார்ட் ஹிட்டருக்கு நம்ம போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்படி ஒரு டிசிஷன் எடுத்திருக்காங்க. ஸோ இந்த மூவ் வந்து ரொம்பவே நல்ல ஒரு மூவ் தாங்க. ஏன்னா யங்ஸ்டர்ஸ்லாம் வந்து வெளியே உட்காந்துருக்காங்க. மற்ற டீமெல்லாம் பார்த்தீங்கன்னா யங்ஸ்டர்ஸ்க்கு நல்லா சான்ஸ் கொடுக்குறாங்க, நல்லா எல்லாரும் ப்ரூவ் பண்ணுறாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது ஏன் வந்து நாம வெளியே வர வைக்கணும், ஸோ நம்மக்கிட்டே ஏகப்பட்ட பயங்கரமான ஹிட்டர்ஸ்லாம் இருக்காங்களே, அவங்கள வந்து உள்ளே போட்டு நம்ம வந்து மேட்ச் எடுத்துகிட்டு போகலாம்னு சொல்லிட்டு இப்படி ஒரு முடிவுக்கு வந்திருக்காங்க. கண்டிப்பாக இந்த மூவ் எந்த அளவுக்கு இம்பாக்ட் ஏற்படுத்தும் அப்படின்னா அது மேட்சை பார்த்தா தான் நமக்கு தெரியும். ஏன் அப்படின்னா சென்னை பிச் வந்து சொன்னார் ஸ்டீஃபன் பிளெமிங்கே, ஸோ எங்களுடைய ஹோம் கிரவுண்டு எங்களாலே ரீட் பண்ண முடியல, ஸோ அது எதுக்கு சாதகமாக இருக்குது அப்படின்றத எங்களாலே கணிக்க முடியலன்னு சொல்லிட்டு அவர் செய்தியாளர் சந்திப்பில் சொல்லியிருந்தாரு. பட் அது கரெக்டான விஷயம் தான். ஏன்னா ஒரு பக்கம் சாதகமாக இருக்குது, திடீர்னு எந்த பக்கம் மாறுது அப்படின்றதே தெரிய மாட்டேங்குது. திடீர்னு பேட்டிங் பிச்சாக இருக்குது, திடீர்னு பவுலிங் பிச்சாக இருக்குது. ஸோ சொல்லவே முடியாது அப்படின்ற அளவுக்கு நம்ம டீம் வந்து இருக்குது. பட் இருந்தாலுமே நம்மக்கிட்ட ஒரு ஆடிட்டர் இருந்தால் நல்லாயிருக்கும். ஸோ யங்ஸ்டர்ஸ் இப்போ வளர்த்து விட்டு அடுத்தடுத்து வரக்கூடிய சீசனில் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்ன்றதுனால கண்டிப்பாக இப்போ சான்ஸ் கொடுத்தா கண்டிப்பாக செம்மையாக இருக்கும். ஸோ என்ன பண்ண போகிறாங்க அப்படின்றது நம்ம பார்ப்போம். யார் இந்த ராமகிருஷ்ணா கோஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக டொமஸ்டிக்கில் செம்மையாக பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துட்டு வந்தார். அதனால தான் இந்த சீசனில் பேஸ் ப்ரைஸ் 30 லட்சத்துக்கே அவரை வந்து தட்டி தூக்குனாங்க. பட் இருந்தாலுமே அவங்களுக்கெல்லாம் வாய்ப்பு கொடுத்தா தானே அவர் எப்படி ப்ளே பண்ணுறாங்க அப்படின்றது தெரியும். ஸோ அதனால் கண்டிப்பாக இந்த சீசனில் ஒரு 2-3 யங்ஸ்டராச்சும் உள்ளே கொண்டு வந்து அவங்களுக்கு நல்ல சான்ஸை கொடுத்து எப்படி ஆடுறாங்க அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம் அப்படின்னா அடுத்தடுத்து வரக்கூடிய சீசனுக்கு ரொம்பவே நமக்கு முக்கியமான பிளேயராக அவங்க இருக்க போகிறாங்க. ஸோ அதனால் கண்டிப்பாக ருத்ராஜ் கைக்வாட் அவர்கள் யோசிச்சு அடுத்து டெல்லிக்கு எதிராக நடக்கக்கூடிய போட்டியில் பிளேயிங் லெவலில் கண்டிப்பாக யங்ஸ்டர்ஸை கொண்டு வந்து ஆட்டத்தை மாற்றக்கூடிய திறனை வந்து ஏற்படுத்துகிற அளவுக்கு கேப்டன்சி வந்து பண்ணுவார் அப்படின்றது ஒரு எதிர்பார்ப்பாக இருக்குது. ஸோ என்ன நடக்க போகுது, எந்த மாதிரியான மாற்றங்களோட அடுத்த போட்டிக்கு வர போகிறாங்க, ஸோ நம்ம எதிர்பார்த்த அந்த ஹார்ட் ஹிட்டரை வந்து உள்ளே கொண்டு வராங்களா இல்லையன்றது நம்ம பார்க்கலாம். ஸோ இந்த மாதிரி யங்ஸ்டர்ஸை வந்து உள்ளே கொண்டு வந்தால் நல்லா இருக்குமா அப்படின்றத பற்றி உங்களுடைய கருத்தை வந்து மறக்காம கமெண்ட் சொல்லுங்கள். ஸோ இன்னும் வேற எந்த பிளேயருக்கு வந்து சான்ஸ் கொடுத்தா நல்லாயிருக்கும், வேற எந்த பிளேயர் வந்து பிளேயிங் லெவலில் வந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்றத பற்றி உங்களோட கருத்துக்களை வந்து மறக்காம கமெண்ட்டில் சொல்லுங்கள்.